ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொன்மலர் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ல இப்போ மெகா offer போயிட்டு இருக்குங்க. Half K G sprouter health mix வாங்கினா கால் கேஜி ஸ்ப்ரவுட்டர் ராகி பாதாம் மிக்ஸ் ஃப்ரீ கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ப்ரவுட்டர் ஹெல்த் மிக்ஸ்ல கம்பு, கேழ்வரகு, நிலக்கடலை, கொண்டக்கடலை, மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், பாசிப்பயிறு, கொள்ளு, கருப்புளுந்துன்னு மொத்தம் ஒன்பது வகை சிறுதானியங்களை முளைக்கட்டி அதோடு பாதாம், முந்திரி, கருப்பு கவுனி, மக்கானா, திணை, வரகு, சாமைன்னு மொத்தம் முப்பத்தி ரெண்டு இன்கிரீடியன்ட் சேர்த்து சுத்தமான முறையில செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ப்ரவுட்டர் ஹெல்த் மிக்ஸ் மாவை ஒரு வயது குழந்தையில இருந்து பெரியவர்கள் வரை எல்லாரும் சாப்பிடலாங்க. சுகர் பேஷண்ட், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை தினமும் எடுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு தேவையான ஃபைபர், புரோட்டீன் தாராளமா கிடைச்சிருங்க. ஹெல்த் மிக்ஸ் மாவை கூழா மட்டும் தினமும் எடுத்துக்காம தோசை மாவு, சப்பாத்தி மாவு, இடியப்ப மாவு, கொழுக்கட்டை மாவோட சேர்த்து செய்யலாங்க. நம்ம sprouter health mix half K G two எயிட்டிக்கும் one KG five ஃபிஃப்டிக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த offer வர பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் வரை மட்டும்தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பாய்.